உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே முழுமையாக கணிக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? ஞாபக சக்திக்கு பேர் போனவர். தாயினுடைய அன்புதான் இந்த உலகத்திலேயே பெரியது என்று சொல்லக்கூடியவர். அரசியல் உலகிலே சிம்ம ராசிக்கு அடுத்தபடியாக புகுந்து விளையாடக்கூடியவர். இயற்கையிலே நிர்வாக திறமை உள்ளவர். இப்படிப்பட்ட கடக ராசியை சார்ந்தவர்களுடைய அந்த ஒன்பது பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். என் கடமை பணி செய்து கிடப்பதே என்பது போல பிரதிபலன் எதையும் எதிர்பார்க்காது எடுத்த காரியங்களை செய்யும் குணமுடையவர்கள் கடகராசி அன்பர்கள். இந்த மாதம் எதிர்ப்புகள் விலகும், எல்லா நன்மைகளும் உண்டாகும். பயணம் மூலம் நன்மை கிடைக்கும். செய்யும் காரியங்களிலே பெருமை ஏற்படும். காரிய தடைகள் அவ்வப்போது இருந்தாலும் பணவரத்து அதிகரிக்கும். புத்தி சாதுரியம் கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்திலே சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும், உறவு பலப்படும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க பெறுவீர்கள். அவர்களது கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செய்கை உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கும்.
பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த ஜூலை மாதத்திலே சுக்கிரன், செவ்வாய், சூரியனுடைய பெயர்ச்சியால் குறிப்பாக இந்த கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை காணப்படும். வியாபாரம் நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதிலே தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பேச்சால் வெற்றி பெறுவார்கள். வாகன யோகம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு உண்டாகி அவர்களோடு பகை கூட ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பண வரத்து திருப்தி தரும். எதிர்ப்புகள் குறை. கலை துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியல் உள்ளவர்களுக்கு கோபமாய் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவர்களும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியிலே நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வமுடன் பாடங்களை படிப்பீர்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு புனர்பாசம் புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மாதம் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் சூழ்நிலை உருவாகும். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையிலே இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். மேலும் இடமாற்றம் உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவும் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூசம் நட்சத்திரத்தை உடையவர்கள் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவு ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் குறையலாம். புதிய ஆர்டர்களுக்கான கூடுதலாய் அலைய வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம், குடும்பத்திலே அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் தெய்வீக பரிகாரம். அபிராமி அந்தாதி துதிபாடி அம்பாளை நினைத்து வணங்கி வர குடும்பத்திலே நிம்மதி உண்டாகும். காரிய அனுகூலம் ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, திங்கள்.
சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை பதினேழு பதினெட்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு மூன்று ஒன்று ஒன்பது ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன், மேலும் ஜோதிட சிறுகுறிப்பு என்ற அருமையான ஒரு பதிப்பு இதனோடு சேர்ந்து வருவதால் உங்களுடைய ஜோதிட அறிவையும் நீங்கள் விருத்தி செய்து கொள்ளலாம். மேலும் காலை மாலை வேளையிலே, அதாவது காலை எட்டு மணி அளவிலும் மாலை ஆறு மணி அளவிலும் மாத பலன்கள், ஜூலை மாத பலன்கள் வெளியிடப்படுகிறது. பொது கருத்தை கேட்ட நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.